வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நான் இனிமேல் சிங்கிள் மதர் அப்படின்னு ஒரு பதிவிட்ட தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்ட ஒரு நடிகை தெரியும், நடிகை பாமா. இது சம்பந்தமாக ஒரு வீடியோ கூட நாங்கள் போட்டிருப்போம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. இனிமேல் நான் சிங்கிள் மதருங்க, ஆனால் என் குழந்தை என்னோட தான் இருக்கும். சிங்கிள் மதர் ஆனா ஆனால் குழந்தை எப்படி வந்தது அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை நாடார்களை செஞ்சு அப்படி கொண்டு வந்தாங்க போல இருக்கு. ஆம்பளை இல்லாமல் குழந்தை எப்படி பிறக்கும்? அதெல்லாம் இல்லாமல் பல இது மாதிரி நிறைய நடிகைகள் மட்டும் இல்லை, நிறைய பெண்கள் இன்னைக்கு பிரித்து விட்டார்கள் அப்படிங்கிறத கவலைக்குரிய விஷயம். என்னமோ நினச்சிக்கிட்டாங்க, கல்யாணம் கட்ட வேண்டியது, உடனே வந்து பிள்ளையை பெற்றுக்க வேண்டியது, ஏதோ காரணத்தை கொண்டு டைவர்ஸ் மற்ற சோர்ஸை பிரிந்து வாழக்கூடிய வேண்டியது. கேட்டால் நான் சிங்கிள் மதர். இது மாதிரி ஏகப்பட்ட ஒரு தனி ஒரு கலாச்சாரமே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்கள் வந்து தனி கலாச்சாரமே உருவாயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால பதிவிட்டு வாங்கி கட்டி கொண்ட ஒரு நடிகை மீண்டும் வந்து வாங்கி கட்டியிருக்கிறார். அதாவது வந்து இப்ப என்ன ஒரு பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, பெண்களுக்கு வந்து கல்யாணமே வேண்டாமா பதிவு போட்டிருக்காருங்க நடிகை பாமா. மலையாளம், மற்றபடி தெலுங்கு, கன்னடம், தமிழ்ல நடித்த ஒரு மிக பிரபல்யமான ஒரு நடிகை, ஹீரோயினாக நடித்த நடிகை. மற்றபடி நம்ம தமிழ்ல எல்லாம் அவன் செயல், மற்றபடி சேவற்கொடி, ராமானுஜம், மத கஜராஜன், இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து நடி நடித்த ஒரு பிஸியான ஒரு நடிகை. ஆமா, இப்ப சமீபத்துல ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிட்டு இருக்கிறார். மற்றபடி மலையாள சீரியலில் நடிச்சு இன்னைக்கு ஃபேமஸா இருந்துட்டு இருக்கிறார். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அருண் ஜெகதீஷ் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் கல்யாணம் பண்ணாரு. அப்புறம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து கௌரி அப்படிங்கிற ஒரு மகள் உண்டு இன்னைக்கு வரைக்கும். அப்புறம் திடீர்னு வந்து சில காரணங்களின் அடிப்படையில் நான் வந்து என் கணவனை நான் பிரிகின்றேன். தன்னுடைய மகள் போட்டோவோ கௌரியுடைய போட்டோவை வந்து த இணையதளத்துல பதிவிட்டு, இனிமேல் நான் வந்து என் கணவரை நான் பிரிகின்றேன், தனிப்பட்ட காரணத்தால் என் கணவனை நான் பிரிகின்றேன் அப்படின்னு போட்டு, இனிமேல் நான் சிங்கிள் மதர் அப்படின்னு போட்டு போட்டாரு. தன் கணவனை ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காக நான் பிரிகின்றேன். அது என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லுவேன். ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கலாம். அதாவது வந்து இதுதான் மெயின் காரணம். கல்யாணம் கட்டிக்க வேண்டியது, ஆமா, ஒரு பிள்ளைய பெற்றுக்க வேண்டியது, அப்புறம் அவனை கழட்டி விட்டுற வேண்டியது. இது வந்து மிகப்பெரிய ஒரு கலாச்சாரமாகவே போயிட்டு இருக்கு இன்னைக்கு. இது வந்து பல பெண்களுக்கு இன்னைக்கு தனிப்பட்ட ஒரு காரணமாகவே போச்சு. ஆமா, இந்த நடிகை வந்து இன்னைக்கு மீண்டும் ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, பெண்களுக்கு அதாவது வந்து என்ன சொன்னா, பெண்களாகி நமக்கு திருமணமே தேவையா? வேண்டவே வேண்டாம். பெண்களாகி நமக்கு திருமணம் தேவையா? வேண்டவே வேண்டாம்.
பதிவிட்டிருக்கார். பெண்களாகிய நமக்கு திருமணம் தேவையா? வேண்டவே வேண்டாம். பெண்ணாகிய எனக்கு திருமணம் தேவையான்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, சரி அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்லிடலாம். பெண்களாகிய நமக்குன்னு எதுக்கு இவர் பெண்ணினத்தையே ஒரு ரவுண்டு கட்டார் அப்படின்னா தெரியல. சரி, இவருடைய கருத்து இவரோட போயிட்டோம். இது எதுக்கு பெண்ணினத்தோட சேர்ந்து முடிச்சு போடுறாரு? எல்லாருமே வந்து ரவுண்டு கட்டாங்க, எல்லா பெண்களும் ஒன்னா வாங்க, என்னுடைய கருத்துக்குள்ள வாங்கன்னா, அப்ப இவருடைய கருத்தை வந்து ஏன் பிறருக்கு திணிக்கிறார் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. இவர் தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், அது மாற்று கருத்து இல்லை. இவருக்கு வந்து ஆண்கள் மேல காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், மற்றபடி வந்து பலவிதமான வேறு விதமான சோன்ஸோ ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம். இவர்கிட்ட கூட பல இயலாமை கூட இருக்கலாம், தேவையற்ற அகந்தை அகம்பாவம் பட்ட சோன்ஸோ இது மாதிரி இருக்கலாம். ஒரு ஆண் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய மனைவி அவன் எதிர்பார்ப்பான். தன் மனைவி தனக்கு தகுந்ததை போல் இல்லைன்னு சொன்னா அப்புறம் ஆண் வந்து தன்னுடைய வேலையை பார்க்கத்தான் செய்யும். அப்படிங்கிற பொண்ணு தன்னுடைய வேலையை பார்த்துக்க வேண்டியதான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை தனிப்பட்ட முறையில ஒரு கருத்தை பதிவிடக்கூடிய ஒரு சூழலை தான் அது ஏற்றுக்கொள்ள முடியும். அதை விட்டு போட்டு பெண்களாகிய நமக்கு திருமணம் தேவையா அப்படிங்கிறப்ப பெண் இனத்தையே ரவுண்டு கட்டார் அப்படின்னு தெரியுது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அப்புறம் சொல்றார் பாருங்க, தங்கள் பணத்தை கொடுத்து எந்த ஒரு பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. தங்கள் பணத்தை கொடுத்து, பணத்தை வந்து சில ஆண்கள் கேட்பாங்க, வேண்டாம் என்று சொன்னாலும் கூட சில பெற்றோர்கள் கொடுக்கிறார். ஆமா, அதற்கு பேர் வரதட்சணை, மற்ற சோல்சோ இந்த மாதிரி பலவிதமான பேர்கள் உண்டு. அது அவரவர்களுடைய பிரியம். ஏன்னா இதன் அடிப்படையில கைவிட்டு விட்டால் என்ன ஆகும்? நம்பிக்கை தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. பணத்தை கொடுத்து நம்ம கல்யாணம் கட்டுறோம், கைவிட்டு விட்டா சரி. இதே வந்து ஆண் நினைச்சானா என்னடா ஒரு பெண்ணை கட்டிக்கிறான், அவன் கைவிட்டு விட்டா என்ன ஆகும்? அவங்களுக்கு கல்யாண செலவு வந்து பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்கு இருக்கு இல்லையா? ஆணுக்கு பலவிதமான செலவுகள் இருக்கு. அதன் அடிப்படையில் இந்த செலவெல்லாம் செஞ்சு எதுக்குடா ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு கைவிட்டு விட்டா என்ன ஆகுது, அவ பாட்டு இன்னொருத்தரோட கோடிட்டா என்ன ஆகுது அப்படின்னு ஒரு ஆண் நினைத்தால் பெண்ணுக்கு எவ்வாறு கல்யாணம் ஆகும்? பெண் நினைக்கும் போது ஆணுக்கு கல்யாணம் ஆகாது, ஆண் நினைக்கிறப்ப பெண்ணுக்கு எவ்வாறு கல்யாணம் ஆகும்? அப்ப நம்பிக்கைன்னு ஒண்ணு என்ன இருக்கு? அப்புறம் அதே மாதிரி இன்னும் பதிவிட்டு இருக்கு, பணத்தை பறித்து கொண்டு தற்கொலைக்கு தள்ளி விடுவார்கள். எதற்கு தற்கொலைக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு என்ன? உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு தனிப்பட்ட கருத்து, உங்களுடைய வாழ் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை அவ்வாறு அமைஞ்சிருக்கு. அதுக்காக வந்து எல்லா ஒரு பெண் இனத்தையே ரவுண்டு கட்ட முடியுமா? பெண்ணாகிய நமக்கு திருமணம் வேண்டாமே, எதுக்கு இந்த மாதிரி வார்த்தை பதிவிடவே கூடாது. இதை பார்த்த பல பெண்கள் தவறாக நினைச்சுக்கிட்டு இதாண்டா ஒரு நியாயமான கருத்துன்னு வந்தான்னு வைங்க. அப்புறம் எல்லாருமே கல்யாணமாகவே பல பெண்கள் இருந்தா என்ன அவர் வாழ்க்கையில? புரியுதுங்களா? ஆணுக்கு பெண் வேணும், பெண்ணுக்கு ஆண் வேணும். ரைட், ஓகே. பாதுகாப்புன்னு ஒரு இருக்குல்ல. அப்புறம் சொல்றாரு பாருங்க, வாழ்க்கைக்கு வரும் கணவர் எப்படி நடத்துவார் என தெரியாமல் ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. வாழ்க்கைக்குள் வரும் ஒரு கணவர் தன்னை எவ்வாறு நடத்துவார் என்று தெரியாமல் திருமணம் செய்து கொள்ளும். அப்ப ட்ரெய்லர் பார்த்துட்டு திருமணம் செய்யணுமோ? புரியலையே.
திருமணங்கிறது என்னங்க? அப்ப இவர் வந்து லிவிங் டுகெதரை வந்து அப்ரோ அப்ரோச் பண்றாரு. லிவிங் டு லிவிங் டுகெதர் அப்படிங்கிற வாழ்க்கையில எவ்வளவு தவறு நடக்குது, எப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு வந்து இழிவு ஏற்படுகிறது, அதனால வந்து ஆண்களுக்கு தான் லாபம்னு இன்னைக்கு வரைக்கும் பல பெண்கள் உணர்வதில்லை. என்ன சொல்றாரு? வாழ்க்கைக்குள் வரும் கணவன் எப்படி நடத்துவான் என்று தெரியாமல் ஒரு பெண் வந்து திருமணம் செய்யக்கூடாது. இல்ல, எது எதுக்கு ட்ரெய்லர் அப்படின்னு ஒரு வண்டியை ஓட்டுறோம், டிரைவிங் ஸ்கூலுக்கு போறோம், ட்ரெய்லரு. மற்றபடி ஒரு ஆபீஸுக்கு போறோம், ஒரு ஆறு மாசத்துக்கு ட்ரெய்லர் கொடுப்பாங்க. இவ்வளவுதான். இது மாதிரி விஷயங்கள் தான் ட்ரெய்லர் தர முடியும். திருமணத்துக்கு புள்ள பார்க்கறதுக்கு ட்ரெய்லர் தர முடியுமா? கல்யாணத்துக்கு ட்ரெய்லர் தர முடியுமா? அட்வைஸ் தான் தர முடியும். கல்யாணம் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர் பெண் நடிகை பாமா, அட்வைஸ் தான் தர முடியும். ஆமா, மேரேஜ் கவுன்சிலிங் அப்படின்னு இருக்கு. உக்காந்துட்டு இப்படி வருவாரு, அப்படி வாங்க, இப்படி வாங்க, கணவன்னா இப்படி இருப்பாரு, அப்படி இருப்பாரு, மனைவினா இப்படி இருக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், இதைத்தான் சொல்லி தர முடியும். அதை விட்டு போட்டு ஆல்ரெடி தாலியை கட்டி மற்ற எல்லா ட்ரெய்லரை பார்த்துட்டு முடிச்சுட்டு அப்புறம் திரும்ப வேணான்னு கான்செப்ட் எப்படி ஒன்றும் புரியலையே. அப்புறம் ஓகேனா அப்படியே ரன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறதா? அப்ப வந்து லிவிங் டுகெதர், தாலி கட்டாத ஒரு வாழ்க்கையை வந்து ஃபர்ஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் திரும்ப வந்து கல்யாணத்துக்கு வந்து இப்படி இப்படி எத்தனை ஆண்களை நீங்க பார்ப்பீங்க? இதை நான் கேட்கக்கூடிய கேள்வி, நடிகை பாமாவை பார்த்து இதே மாதிரி எத்தனை ஆண்களை பார்த்துருவீங்க? இதே மாதிரி பாமா மாதிரி எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க. தன் வட்டத்துக்குள், வாழ்க்கை வட்டத்துக்குள் வரக்கூடிய கணவன் எப்படிப்பட்டவன் நடந்துவான் என்பதை தெரிந்து கொண்டு கல்யாணம் செய்து கொள்ளுங்கள். ரைட், ஓகே, நல்ல விஷயம் தான். ரைட், எப்படி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க? அதே மாதிரி அவன் நினைச்சானு ஆணு தன் வாழ்க்கை வட்டத்தில் வரக்கூடிய பெண் எப்படிப்பட்டவள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணு ஒவ்வொரு ஆண் நினைச்சானா ஒரு ஒவ்வொரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகுமா? நல்லா யோசிக்கணும். இதெல்லாம் வந்து தனக்கு தெரிந்த மாதிரி சொல்லக்கூடிய கருத்தாக இருந்தாலுமே கூட இதை வந்து ரசிகர்கள் என்ற பெயரில் ஒரு பப்ளிக் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி வந்து டக்குன்னு கருத்து சொல்லக்கூடாது. அதன் அடிப்படையில் என்ன ஆகுது? இதுதான் உண்மையை சொல்லிட்டு பல பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே சன்னியாசியா பல பெண்கள் போயிட்டாங்கன்னா, கன்னிஸ்திரியா போயிட்டாங்கன்னா என்ன ஆகுது? அதுக்கு வந்து இவர் பொறுப்பேற்றுக் கொள்வார் நடிகை பாமா? ஏற்றுக்கொள்ள முடியாது. இது சர்ச்சைக்குரிய கருத்தா போய் இன்னைக்கு வந்து திருப்பியும் அவரும் என்ன பண்ணிட்டாரு, நடிகை பாமா உல்டா அடிச்சு பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்யக்கூடாது என்பதை தான் குறிப்பிட்டேன், மற்றபடி வந்து பெண்ணாகி நமக்கு திருமணம் தேவையா என்றெல்லாம் சொல்லல அப்படி உல்டா அடிச்சிட்டார். அதே நேரத்துல பெண்கள் யாரும் திருமணம் செய்யக்கூடாது என்று நான் சொல்லவே இல்லை, சொல்றதே சொல்லிடுறது. அப்புறம் திருப்பும் நான் அவ்வாறு சொல்லவில்லை அப்படின்னா இது என்ன கணக்கு? ஒன்றும் புரியலையே. அப்படி உள்ள நீங்க எதுக்கு தைரியமா பதிவிடுறீங்க? பெண்களாகி நமக்கு திருமணம் தேவையா? வேண்டவே வேண்டாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்புறம் சொல்லிட்டு திருப்பம் பெண்கள் யாரும் திருமணம் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை, சொல்றதே சொல்லிட்டு திருமணம் செய்யக்கூடாதுன்னா அப்ப அது அப்ப சொன்ன கருத்துக்கு அது என்ன அர்த்தம்? பெண்களாய் நமக்கு திருமணம் வேண்டவே வேண்டாம்னா பெண்ணாகி எனக்கு திருமணம் வேண்டாம், அது ஒரு நியாயம் இருக்கு, அது உங்களோடு போய்விடும். பெண்களாகிய நமக்கு அப்படிங்கும்போது பெண் இனத்தையே ரவுண்டு கட்டக்கூடிய சூழல் வருதுல்ல, இது எதுக்கு தேவையில்லாத ஒரு ஊர் வம்பு எடுத்துக்கிட்டு? இல்லை, இந்த மாதிரி பல நடிகைகள் மட்டும் இல்லை, பல பெண்களும் இன்றைக்கு இருக்கிறார்கள் அப்படின்னா பகிரங்கமான ஒன்று. அதனால வந்து இந்த மாதிரி தவறான அட்வைஸ்லாம் வந்து நடிகை பிரபல்யங்கள்லாம் கொடுக்காதீங்க. இதை பல பெண்கள் வந்து உண்மையை நம்பிடாதீங்க. இப்ப பாருங்க, சொல்லிட்டு திரும்ப என்ன பண்றாங்க, ரிட்டர்ன் அடிச்சிட்டாங்க. பெண்கள் யாரும் திருமணம் செய்யக்கூடாது நான் சொல்லவே இல்லை, நான் சொன்னது வந்து வரதட்சணை தான் கொடுக்கூடாது சொன்னேன் அப்படி, மற்றபடி வந்து வேற எதுவும் சொல்ல கிடையாது. அவர் என்ன சொல்ற, பணத்தை பறித்து கொண்டு தற்கொலை தள்ளி விடுவார்கள். தங்கள் பணத்தை கொடுத்து எந்த ஒரு பெண்ணும் திரும திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. கொடுப்பதும் கொடுப்பதும் அவர் ஒரு சௌகரியம். முன்னால சொன்ன மாதிரி வந்து வரதட்சணை வேணாம்னா கூட பல பெற்றோர் என்ன பண்றாங்க தெரியுமா இன்னைக்கு, இல்லைங்க அது எங்களுடைய கௌரவம்ங்க, நாளைக்கு வந்து சும்மா வெறும் ஒண்ணு அம்சம் சொல்லி போட்டு நீங்க கே கேட்டக்கூடாதுன்னு சொல்லி போட்டு நாங்க வந்து எங்களுடைய சக்திக்கு நாங்க பண்ணுவோம் சொல்லி போட்டு தடபடலா பண்ணி தான் பல பெற்றோர்களை அனுப்புறாங்க. அதுக்கு என்ன பண்ற, அதுக்கு என்ன நடிகை பாமாட்ட என்ன பதில் இருக்கு அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. அதனால வந்து இதெல்லாம் தவறான கருத்துக்கள். அதனால பப்ளிக் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி உள்ளவங்களாம் வந்து சொல்லக்கூடிய கருத்தை ஒரு தன்னுடைய சமுதாயத்தை ரவுண்டு கட்டுற மாதிரிலாம் சொல்ற அளவுக்கு இருந்தா க சரியான கருத்தை சொல்லுங்க, இல்லையா உங்க அளவுக்கு சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போயிட்டே இருக்கு அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.